இப்போது இனியவை 40 என்று வருவதில் திரு சுந்தராவுடைப்பன் பல செய்திகளை சொன்னார் இல்வாழ்க்கையை பற்றி. கணவனும் மனைவியும் ஒன்றி வாழ முடியவில்லை என்று அவர் கணவன் பக்கத்திலிருந்து பேசினார். நான் மனைவி பக்கத்திலிருந்து பேசுகிறேன். பல நேரங்களில் இல்லத்திலேயே இருக்கிறவர்களுக்கு கணவன்தான் மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் இருக்கிறான், அவன்தான் அவர்கள் வாழ்க்கையின் முக்கியமாகவும் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் ஆண்களுக்கு திருமணம் பிரகாரம், பெண்களுக்கு அதுதான் கர்ப்ப கிரகம். அதனால் அவர் இனியவை 40 ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாம் யோசிக்க வேண்டியது. நிலையாமை நோக்கி நெடியோர் துரத்தல் தலையாகத்தான் இனிது நன்கு என்று. திருமண வாழ்க்கை எந்த வகையிலுமே ஒத்து வரவில்லை என்று இருவர் முடிவு செய்தால் அவர்கள் இல்லறத்தில் இருப்பதை விட துறவரத்திற்கு போவதுதான் அவர்களுக்கு நல்லது என்பது. அது ஏன் கூறுகிறார்கள் என்றால், சிலரால் யாரோடுமே ஒத்துப்போக முடியாது. சிலரை நீங்கள் பார்க்கலாம், இல்லத்தில் சண்டை போடுவார்கள், பேருந்துக்கு காத்திருக்கிற போது சண்டை போடுவார்கள், நடத்துனரோடு சண்டை போடுவார்கள், உணவு விடுதிக்கு சென்றால் சண்டை போடுவார்கள், அலுவலகத்தில் அத்தனை பேரோடும் பிரச்சனை செய்வார்கள். யாரோடுமே ஒத்துப்போக முடியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் திருமணத்திலும் ஒத்துப்போக முடியாது. அவர்களுக்கு துறவரமே மேல் என்பதைத்தான் அந்த இனியவை 40 பாடல் குறிப்பிடுகிறது. அதே இனியவை 40 இன்னொரு அற்புதமான பாடல் வருகிறது. கற்றார் முன் கல்வி உரைப்பது மிகை நன்று, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிது, எல் துணை ஆயினும் இரவாமல் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது என்று குறிப்பிடுகிறது. நீங்கள் படித்ததை கூட ஒரு பண்புள்ளோர்கள் மத்தியில் தான் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். பைபிளிலே ஒரு வாசகம் வருகிறது, பன்றிகளின் முன்னால் முத்துக்களை போடாதீர்கள், அவை இடறிவிட்டு உங்கள் மீது பாயும் என்கிற ஒரு வாசகம். நீங்கள் அறிவாளிகளின் முன்புதான் படித்தவற்றை சொன்னால் அவர்கள் சிலாகிப்பார்கள். திருப்பூரிலே இந்த புத்தக திருவிழாவிலே இத்தனை பேர் தான் இருக்கிறீர்கள் என்றால் கூட நீங்கள் இதை ஆழ்ந்து கவனிப்பதால் என்னால் தொடர்ந்து பேச முடிகிறது. ஒன்றை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன்.
கிருஷ்ணனிடம் துரியோதனனும் அர்ஜுனனும் வந்து உதவி கேட்கிறார்கள். அர்ஜுனன் கால் மாட்டில் அமர்ந்திருக்கிறான், துரியோதனன் தலைமாட்டில் அமர்ந்திருக்கிறான். தலைக்கணம் பிடித்தவன் தலைமாட்டில் அமர்வான். முதலில் விழித்தவுடன் அர்ஜுனை பார்க்கிறார். உனக்கு என்ன வேண்டும்? நான் வேண்டுமா, என் படை வேண்டுமா? நீ போதும். துரியோதனன் படையை கேட்கிறான். அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கேட்கிறார், நான் மட்டும் போதும் என்று ஏன் முடிவுக்கு வந்தாய்? அர்ஜுனன் சொல்கிறான், தூக்கத்தில் இருக்கிற லட்சம் பேரை விட விழிப்புணர்வுடன் இருக்கிற ஒருவர் மேன்மையானவன் என்று சொல்கிறான். எனவே கற்றார் முன்தான் கல்வி உரைக்க வேண்டும். மிக்கார் எல்லா வகையிலும் நம்மை விட மேம்பட்ட மனிதர்களை நாம் சேர்ந்து ஒழுகுதல், அவர்களைப் போல மேன்மை கற்றுக்கொள்வோம். பெருந்தன்மை மிக்கவர்கள், கருணை மிக்கவர்கள். கருணை உள்ள ஒரு மனிதனிடம் நீங்கள் பழகும் போது உங்களுக்கும் கருணை வரும். ஒருவருக்கு கொடுப்பது எத்தனை எத்தனை நாட்களானாலும் பழக்கத்தில் வராது என்று ஔவையார் சொல்லுகிறார். செந்தமிழும் நாப்பழக்கம் என்று இல்லை. நீங்கள் கருணை உள்ள ஒரு மனிதனோடு பழகினால் உங்களை அறியாமல் உங்களுக்கும் கருணை வரும். நேச்சர் என்பதை நர்ச்சர் என்பது மாற்றக்கூடியது, அதை நீங்கள் காண முடியும். பெருந்தன்மை உள்ள ஒரு மனிதனை பார்க்கிற போது நாமும் பெருந்தன்மையாக இருக்க வேண்டும் என்று தோன்றாதா?